நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநாவிடம் வாக்குமூலம் வழங்க தயாரான பிள்ளையானின் முக்கிய புள்ளி கஜன் மாமாவுக்கு நேர்ந்த கதி. செவ்வந்தியின் அலைபேசியை பரிசோதனை செய்ய காத்திருப்போர் நாமல் வெளியிட்ட தகவல். போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியமில்லை. ராஜபக்சக்களை குறிவைத்து பழிவாங்கும் பொன்சேகா. ஜாலில் சட்டவிரோத செயல்பாடுகளை குறைக்குமாறு ரஜீவன் எம்பி கோரிக்கை. ஜாலில் கொட்டப்படும் கழிவுகளால் மக்கள் அசௌகரியம். யாழ்ப்பாண பிரதான அங்காடி கடைகள் அமைந்த இடமான கந்தப்பசேகர வீதி பழைய கரண் தியேட்டர் அருகாமையில் உணவுக் கழிவுகள் போடப்படுவதால் அங்கு துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மாநகர சபை உறுப்பினர்களான பிரதி மேஜர் தயாளன், சாருஜன் மற்றும் சதீஷ் ஆகியோர் குறித்த இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது உடனடி நடவடிக்கையாக கழிவுகள் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்கள் இல்லாத விடத்து மாநகர சபையால் சுற்றிவர வேலி அமைக்க நகரசபை தீர்மானித்துள்ளது. அத்தோடு கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள மாநகர சபை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயல்பாடுகளின் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் உள்ளதாவது, வடக்கு மாநிலத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல குழுக்கள் தற்போது சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றன என்பதை நான் கவனித்துள்ளேன். குறிப்பாக போதைப்பொருள் விற்பனை மிகுந்த அளவில் நடைபெற்று வருகின்றது. இந்த போதைப்பொருள் விற்பனையிலிருந்து பெறப்படும் பணம் சமூக விரோத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுவதுடன் மீட்டர் வட்டி வணிகம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, குழுச்சண்டைகள் போன்ற குற்றச் செயல்களிலும் சிலர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த செயல்பாடுகள் தற்போது பொது இடங்களிலும் சந்தைகளிலும் பரவலாக நடைபெறுவதால் அப்பாவி மக்களின் பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் விளைவாக பாலியல் வன்முறை, கொலைகள், தவறான முடிவுகள் மற்றும் பல உளவியல் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. எனவே இவ்வாறான குற்றச் செயல்களை தடுக்க உடனடி விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த குழுக்களுடன் தொடர்புடைகளின் வங்கிக் கணக்குகள், சொத்துக்கள் மற்றும் வருமான மூலங்களை விசேடமாக கண்காணித்து சட்டவிரோதமாக சேகரிக்கப்பட்ட பணம் அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என நான் வலியுறுத்துகின்றேன். இந்த நடவடிக்கைகள் வடக்கு மக்களின் பாதுகாப்பையும் சமூக நலனையும் உறுதிப்படுத்தும் என்பதில் நான் உறுதியுடன் இருக்கின்றேன். இது இளைஞர்களை போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து காப்பாற்றவும் சமூகத்தில் அமைதி மற்றும் நம்பிக்கையை நிலைநாட்டவும் உதவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியமில்லை என்று தேசிய மக்கள் சக்தி அரசு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வாய்மொழி மூல வினாக்களுக்கு பதில் வழங்கும் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அரசு உடன்படவில்லை என்று பிரதமர் கூறியுள்ளார். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ள பிரதமர், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டு மக்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை தேசிய நெறிமுறைகளினூடாக உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும் என்றும் அந்த செயல்முறையானது உள்ளக செயல்பாடுகளுக்கு இடையூறாக அமையும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் நம்பகமான உள்நாட்டு பொறிமுறை ஊடாக பொறுப்புக்கூறல் செயல்பாடுகளை முன்னேற்றுவதற்கு அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசியை பலர் பரிசோதனை செய்ய காத்திருப்பதாகவே தோன்றுவதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவுக்கு இப்போது நானே கனவில் தெரிவேன். கனவு கண்டு விழித்த போது எனது ராஜபக்ச எனது நாமல் என்றவாறு தோன்றுகின்றதோ தெரியவில்லை. அவருக்குத்தான் எந்த நாமல் என தெரியும். ஏனென்றால் அவரின் கட்சியிலும் நாமல் கருணாரத்ன இருக்கின்றார். ஏன் அவருக்கு அவரின் பெயர் நினைவுக்கு வரவில்லை? சாதாரணமாக காதல் கொள்ளும் போதே பெண்கள் தங்கள் காதலனின் பெயரை என் உயிர் என பதிவு செய்வார்கள். அப்படி ஒன்றை அவர் பார்த்தார் என நினைக்கின்றேன். நாட்டின் பிரஜைகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடப்பாடாகும். வெலிகம பிரதேசபை தலைவர் தனது உயிருக்கு ஆபத்து என போலீஸ் மா அதிபருக்கு தெரிவித்திருந்த நிலையில் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர் பாதாள உலக தலைவரா என்பது வேறு விடயம். அப்போது ஏன் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலை போலீசார் அழைத்துச் செல்லும் போது வீதியை மூடுகின்றீர்கள்? அவரின் உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புள்ளது. அரசு தங்களின் செயல்பாடுகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு தங்களுக்கு எதிரான அரசியல் செயற்பாட்டாளர்களை கவனிக்காமல் விட்டுவிட்டு தங்களுக்கு தேவையானவர்களை பாதுகாக்கின்றது என தெரிவித்துள்ளார். 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி மட்டக்களப்பு மரியாள் இணை பேராலயத்தில் வைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்டார். TMPP என்ற ஆயுத குழுவே இந்த படுகொலைக்கு காரணம் என கூறி குறித்த குழுவின் தலைவர் பிள்ளையான் மற்றும் படுகொலைக்கு சாட்சியாக இருந்த கஜன் மாமா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். எனினும் கோட்டபாய ராஜபக்ச இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் பிள்ளையான் உட்பட குற்றஞ்சாட்டப்பட்ட அறுவரும் விடுதலை செய்யப்பட்டனர். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் ஐநாவிடம் வாக்குமூலம் வழங்க இருந்த கஜன் மாமாவும் மர்மமான முறையில் உயிரிழந்தார். குறித்த கஜன் மாமா இலங்கை புலனாய்வு பிரிவினர் உருவாக்கிய ரிப்போலி பிளட்டூன் என்ற கொலை குழுவிலும் இணைக்கப்பட்டிருந்தார். எனினும் பின்னாளில் கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த பாதிரியார்களிடம் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பான விடயங்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன என்ற விடயங்கள் தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி நிலைகளை அடுத்து அடுத்தடுத்த ஆட்சி மாற்றங்களின் ஊடாக ஒரு காலத்தில் கோலோச்சிய பல முன்னாள் பிரபல அரசியல்வாதிகள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டுள்ளனர். பலர் செயற்பாட்டு அரசியலிலிருந்து முற்றாக ஒதுங்கியுள்ள நிலையில் இப்படியானவர்களில் மிக முதன்மையானவராக சரத் பொன்சேகா மாறியிருக்கின்றார். போர் நிறைவுற்றதன் பின்னர் அதனை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக அரசியல் அவதாரம் எடுத்த பொன்சேகாவுக்கு ராஜபக்சக்கள் தங்களுடைய வழக்கமான பாணியில் சிறையிலடைத்து பழிவாங்கிச் சென்றனர். ஆனாலும் அதனையும் கடந்த அடுத்த அரசாங்கங்களின் ஊடாக அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்று மாறினாலும் கூட உட்கட்சி மோதல்களாலும் முரண்பட்டு கட்சிக்குள்ளிருந்து வெளியேறிச் சென்றார். இப்படியான நிலையில் தற்போது பல இணைய ஊடகங்களுக்கு செவ்வி வழங்கும் பல ஊடகவியலாளர்கள் சந்திப்புகளை நடத்தும் சரத் பொன்சேகா சர்ச்சைக்குரிய கருத்துக்களை, குறிப்பாக இறுதியுத்த காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்களை ராஜபக்சக்களின் கோர முகங்களை பொதுவெளியில் வெளிப்படுத்தி வருகின்றார் என தனியார் ஊடகம் ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை மரக்கறி சந்தையை பார்வையிட்டு வியாபாரிகளுடன் கலந்தாலோசனை நடத்திய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன். பருத்தித்துறை மரக்கறி வியாபாரிகள் வர்த்தக சங்கத்தினர் மரக்கறி சந்தையை நவீன சந்தை தொகுதியில் இடமாற்றம் செய்து தருமாறு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த சந்தை பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுடன் வியாபாரிகள் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். சந்தைக்கு உரிய தீர்வில்லையேல் தீக்குளிப்போம் என வியாபாரி ஒருவர் சத்தமிட்டார். நிலைமைகளை அவதானித்த பாராளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பில் கலந்தாலோசித்து நல்ல முடிவு எட்டப்படும் என தெரிவித்துள்ளார்.
மார்க்கெட் இங்க கட்ட போறோம், நீங்க என்ன மாதிரி ஒன்றே கேட்கலையே, உங்களை சேர்த்து கட்டி போறோங்க. நாங்க காய்ச்ச அப்புறம் கதைங்க கூப்பிட்டு என்ன மாதிரி செய்ய போறோம்னு செய்யல. அதே மாதிரி தான் அந்த மார்க்கெட்டும் கட்டைக்கல உங்களுக்கு மரக்கறி சந்தை கட்டையிலன்னு சொன்னாங்க. அந்த மார்க்கெட் கட்டைக்க பேருந்து சொன்னாங்க உங்களுக்கு மேலதான் மார்க்கெட் கட்டிக்கணும், மேல உண்டை விட்டீங்க. அப்ப எங்களை கேட்ட நீங்களோ மார்க்கெட் கட்ட போறோம், நாங்க இங்கே அப்படித்தானே நடக்குது. இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப எங்களுக்கு வந்து வியாபாரம் குறைவு. இங்க வியாபாரம் நடந்தா நாங்க கடைசி வரை அங்க போக மாட்டோம். அங்க மசாலா வாரத்தனை நார்வோயில் குடத்தனை அங்க சனம் முழுக்க இங்க வாரையில அங்க நின்று அப்படியே மந்தியில சாமான் பண்ணி கொண்டு அங்க போகுது. மந்திய சந்தையை சாமான் போடு மசாலா வாரசனம் அங்க பலசர கடை பொறுங்க நீங்க கேட்கிறேன் இல்ல, ஏற்கனவே பலதரம் இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும், டிவியில போயிட்டு பத்திர மார்க்கெட் எத்தனை தரம் மாறிட்டுது, எத்தனை பருத்திர பிரச்சனை இருந்த காலத்துல இருந்து பருத்திர மரக்கறி எத்தனை காலமா மாறிட்டு. அப்ப நீங்க யாரை கூப்பிட்டு கதைக்கணும்? மரக்கறி வியாபாரிகளை கூப்பிட்டு கதைக்கணும். ஒண்ணு கதைக்கல உங்களுடைய எம்பி மாதிரி அந்த அந்த எம்பி ஒரு இது வந்து நான்
அதான் உங்களோட பிரச்சனைய.
நான் என்ன அரசியல் யார் உண்டாரு? யார் உண்டாரு அரசியல்? நீங்க அரசியல் அங்க வந்து நிக்கிறீங்க. நீங்கள் வந்து வியாபாரிகள் நன்மையாக ஒரு அரசியல் கதை இங்க கதைக்க வேண்டாம். வியாபாரிகள் கதையை கதைங்க, வியாபாரிகள் கதையை மட்டும் கதைங்க. எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில இருக்கிறாங்க.
மெதுவா கதைங்க. ஒரு ஒரு ராஜ்ய அமைப்பை உருவாக்க வேண்டியது எங்கட பொறுப்பு. அப்ப அந்த வகையில இது வந்து நாங்கள் எங்கட காலத்துல கட்டுப்படையில முன்னைய காலத்துல கட்டுப்பட்டு அது துறந்து இப்படி பொருத்தம் அங்க என்ன இதுல 20 கோடி செலவழிச்சு இதுல சொல்லுங்க பாப்போம். இதுல அந்த இந்த வெளியில 20 கோடி செலவழிச்சு ஆட்ட பணம் உங்களோட பணம் கட்டி போட்டு சும்மா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, மட்டும் இல்லை. அப்ப நாங்க இப்படியான பொருத்தமற்ற தெரிவுகள் முந்தைய அரசியல்வாதிகள்.
நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், அதுதான் பிரச்சனை.
அப்ப இப்ப நான் என்னடா இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கு ஏன் வந்தேன், இன்றைக்கு ஏன் வந்தேன், இதுல வந்து உங்களோட மக்கள் நான் அதுல இருந்து போய் நான் இதுல வந்தா தான் உங்களோட பிரச்சனை தெரியும்.
அண்ணா விளக்கத்தை ஒரு ஆறுதலா ஒரு ஆளா கொடுங்க விளக்கத்தை.
அப்ப அதுக்கு பிறகுதான் நான் கதைக்க முடியும்.
நீங்கள் என்ன தேவையில்லாத
ஐயா
வேண்டாம், எங்களுக்கு தீர்வு இருக்கிற மாதிரி
அரசியல் இல்லை.
இல்ல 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 இல்ல
பாருங்க, அதுதான் பிரச்சனை. இப்ப
முதல் நடந்த அரசாங்கத்தை பிரச்சனை கட்டுப்பாடு நீங்கள் சொல்லுங்க, விளக்கத்தை சொல்லுங்க, கண்டுபிடிக்காங்க.
சரியோ, உங்களோட சந்தை எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லாரும் எங்களுக்கு இதுல உழைப்பு இல்ல, வருமானம் இல்ல, இதுல அளவுல மரக்கறிகள் எல்லாத்தையும் கயட்ட வேண்டும்.
கண்டுபிடிக்கிறேன். சும்மா எல்லாரும் அரசியல் அரசியல் வந்து எங்களே விசரனாக்கி போட்டு போறீங்க, இருந்தோம் குட்டிச்சோறாக்கி போட்டு போறீங்க எங்களை.
அப்ப இன்றைக்கு ஏன் வந்தா உங்களோட பிரச்சனையை கேட்டுட்டு போ.
எல்லாரும் அரசியல் அரசியல் வந்து எங்களை குட்டிச்சோறாக்கி போட்டு எங்களை
முன்னுக்கு இருந்து காய்ச்சி
எங்கட அரசாங்கத்தை வந்து கட்டுப்பட இல்லை, பொருத்தமற்ற தெரிவு.
வேண்டாம்.
இருக்கிற மாதிரி செய்தாரன்னு சொல்லிட்டு போன நீங்கள் வந்த நீங்கள் மேலுக்கு வந்த நீங்கள்
நாங்க போற எவ்வளவு 4 லட்சம் ரூபாய் இங்க வந்து கடன் விற்கலாம். முழுக்க போய் மல்லிகையில சந்தையில வேண்டி கொண்டு போதல் சாமான் முழுக்க. பஸ்ஸுக்கு வரதல் வராதலாம், விதத்துக்கு வரதுகள் இந்த மீன் சந்தையை தாண்டி வராதால் மனம் பண்ணு விதரதாரன் கொண்டாந்து இரண்டி போட்டு இதுக்கே இருந்து
சபை எங்களுக்கு தேவை.
எங்களை போட்டியும் முடக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாங்கள் சந்தையை விட்டுட்டு போக போறோம்.
இல்லாட்டி தீ குளிப்பேன் கட்டாயமா. பக்கத்துல சைக்கிள் இருந்தது, போலீஸ் அதிகாரத்தோட இருந்தேன் நான். இல்லைண்டா அதுல பெட்ரோல் ஊற்றி உடனே கொளுத்திருப்பேன். சைக்கிள்ல மஞ்சள் பேக்கோட உப்பாவும் கிடக்கு, அப்படியே வச்சோம். உப்பாவும் நான் தீ குளிக்க ரெடி.
வடிவா நெட்டை உடைச்சு போட்டு வடிவா கீழுக்கு ஐயா இங்க வந்து யாரும் இல்லை, ஒண்ணும் இல்ல.
நான் அதுல கொண்டு வச்சுட்டு தான் ஓசி பெரியவர் சொன்ன வார்த்தைக்காகத்தான் நான் பேயா வந்தேன். இல்லையென்றால் அதுலயே உடனே வந்தேன், பெட்ரோல் கொண்டு நான் ஊற்றிருப்பேன். சைக்கிள் என்ற சைக்கிள் மஞ்சள் பேக்கோட நின்றா விட மாட்டா. வீடியோ எடுத்து பாருங்க, அதில் கிடந்து பெட்ரோலோட வந்தேன் நான். நான் அதை கொசுண்ட அதிகாரியோட விட்டுட்டு வந்தேன். இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றி அதுலயே கொளுத்திருப்பேன். சொன்ன வார்த்தையே காவல். 3 பேருக்கு ஒரு ஆள் செத்தா போற சந்தை தீர்வு வேணுமென்றால் நான் செத்தாலும் பரவாயில்லை, தீர்வு நடந்தே ஆகும்.
ஒரு அரசியல் சந்தைக்குள்ள பிரச்சனை கதைச்சு பேசி ஒரு முடிவு எடுக்கும். இந்த அடுத்த போராட்டம் வேற ஓடி வர இதுதான் காலம் மூலமா நடந்து வந்து.
இந்த உலகாரம் சந்தை வந்து ஒரு
சாமான வேண்டி பேக்கில் போய் கொடுத்து விடுங்க, பக்கத்தில் இருக்கிறது போக சொல்லி இயலாத எவ்வளவு தூரம் இருக்கு, அதுல போக இயலாது. இதுல வாகனத்தை விட்டுட்டு போக முடியுமோ? போயிடலாம். ரெண்டு பக்கமும் சைக்கிள் நிற்கும், ஒரு ஆட்டோ இதால போயிடலாம், ஒரு கார் போயிடலாம்.
நீங்களே பாருங்க, டிசிசி மீட்டிங்ல 25 மீட்டர்
25
200 மீட்டர் பார்த்தா தூரம்.
நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சகல எல்லாரும் டெலிஃபோன் பண்ணி எல்லாரும் நிப்பாட்டியாச்சு. இது வந்து சட்ட
இல்ல நான் இன்றைக்கு ஒரு போராட்டம் எடுத்துனா இல்ல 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 ஒன்று இல்ல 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 ஒன்று தான் இது சந்தையில ரெண்டு பக்கம் தேவை இல்லைன்றாங்க.
இதே ஒழிய அரசியல் தயவு செய்து இதுக்கு வராதே.
அப்ப இதுக்கு ஒரு குழு ஒன்று நியமிச்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு என்ன செய்யறது? ஏனண்டா இந்த சந்தை கட்டைக்கு நாங்க இருக்கையில எங்கட சங்கடமும் இல்லை. அப்பைக்கு என்ன நடந்து என்ன மாதிரி கட்டு என்னன்னு அதை ஆராய வேண்டிய தேவை இருக்குது. இப்படியே பொருத்தமற்ற இடத்துல தான் பல சந்தைகள் கட்டி இருக்குது. மக்கள் பணத்தை கொண்டு 20 கோடிக்கு அங்க இதுக்கு வெளிக்கு கட்டி போட்டு சும்மா இருக்குது. அப்ப இன்றைக்கு அதை இயக்கிறதுக்கு ஏன்னாடா அது மக்கள் பணம். அப்ப இப்படியே எல்லாமே இருப்போம் இருந்தா இப்படித்தான் போய் கொண்டிருக்குது. அப்ப நாங்கள் இதுக்கு முதல்ல வடிவை கலந்தாலோசிச்சு செய்திருக்கணும். என்கிட்ட தந்தைகிட்ட ஏதாவது கட்டைக்குள்ள முந்தி இருந்த பார்லமெண்ட் உறுப்பினர் வந்திருக்கு, இதுக்கெல்லாம் சட்டத்துக்கு உடன்பட்டிருப்பேன் தானே. அப்ப என்ன நடந்துச்சு இந்த சபையில? அப்ப அதான் தெரியாது. அதான் அப்ப ஏதோ வகையில இவையில கட்டாக்கு முதல்ல உங்களுக்கு கட்டுறேன்னு தெரிஞ்சிருக்கு. அப்ப இப்ப நாங்கள் வந்து இந்த நிதியில வந்து ஒதுக்கி கட்டி இருக்குது.
நீங்க பொதுமக்கள்கிட்ட அறிவிக்காம தானே கட்டுறீங்க, நார்மல் தானே.
அப்ப அதுக்கான அந்த அரசாங்கம் மாத்தி இருக்குது.
பொதுமக்கள்கிட்ட ஒரு இது கேட்காம ஒரு சண்டை நடத்துறவன் சங்கத்துல இருக்க மாட்டான்.
சரி, அப்ப இவையில் சந்தையில இருக்க விருப்பம் இல்லையேண்டா எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க, எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க. இப்படி இந்த ஆளுநருக்கு நான் செல்லருக்கு எல்லாருக்கும் போடுங்க.
எல்லாரும் போட போறோம்.
அதான் போட்டு அதுக்கான ஒரு தீர்வை பெறுற அந்த தீர்வு வந்து எடுக்கத்தானே வேணும். ஒரு எழுத்து மூலம் கதைச்சு அந்த தீர்வை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை என்ன பொறிமுறை அங்க மாத்துறதா இல்லை இங்கே இருக்கிறதா ஒரு குழு அமைச்சு செய்வோம். அதான் ஏன்
ஆனா அதுக்கான ஆய்வெல்லாம் செய்தாச்சு.
நான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா,
செய்து எத்தனை மீட்டிங் நாங்கள் போயிட்டோம்.
இன்றைக்கு நெட்வரே வேற இல்லை. இனி நான் கொடுத்து ஆளுநரோட கதைச்சு இதுக்கான என்ன
அது அப்ப நீங்கள் இப்ப வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப பொறுமை வாங்க.
நீங்கள் பொறுப்பெடுக்கிறீங்களா? அப்ப
நீங்க இப்ப வந்திருக்கீங்க, வந்ததுக்கு உண்மையிலேயே ஒரு மரியாதை தான். இப்படி ஒரு ஏற்பாடு நடந்தால் மட்டும் நீங்கள்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் உங்களோட அரசாங்கம் தான் இருக்கு. நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான முன்னுதாரணங்களான விஷயம். போன முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரசேகர் அவர் வந்தார், வந்து பார்த்து போட்டு ஒரு 5 வியாபாரிட்ட மட்டும் பதில் சொல்றாங்க.
இதுல பாக்குறீங்க நீங்க அது முன்னுக்குள்ள
ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தேன் சரியா வந்து எல்லாத்தையும் நீங்கள் பதில் சொல்ற அளவில் உங்களுக்கு இது எப்படி தெரியும் சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு கட்சியின் இல்லை, இது வந்து ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை. நான் பார்த்தேன் அது சரி, ஓகே.
ஒன்று இல்லை
இப்போ நான் நீங்க இப்போ வந்தீங்க, இப்போ உங்களுக்கு இதுக்குரிய உங்களுக்கு விஜய் ஒரு நிமிஷம் நான் இப்போ கதைச்சா அப்புறம் நீங்கள் கதைங்கோ. இப்போ நானும் வீடியோவில் பார்த்தேன்னா இந்த கதைப்பேன் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்கள்கிட்ட பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்க, நாங்கள் இப்போ இது கடிதம் மூலமாக கொடுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு வர்த்தகர் சார்பாக, இப்போ நான் வர்த்தக சங்கம் செயலாளர், நீங்கள் இதே இதில் நீங்கள் எங்களுக்கு அவங்க அவர் சொன்ன மாதிரி முத்தமிழ் சங்க செயலாளர் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 2 பேக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் 2 பேக்கை தூக்கி வந்து அங்கே வாங்க, சந்தைக்கு வந்து டவுனுக்கு வந்து கூட நீங்கள் இந்த சந்தை இதில் இருக்கலாம்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அரைவாசி பழங்கள் எல்லாம் வர்றது பஸ்ஸில், கொடியான் பஸ்ஸில், அதுல இருந்து ஒரு பழத்தை இங்கே தூக்கி கொண்டு வாங்க. இப்பயே நீங்க இதுலயே உங்களால் ஏழுமையா இருந்தா நீங்கள் உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்க தூக்கி இதுல காட்டி போடாத இந்த வேலையை நீங்க சொல்லி நீங்க இந்த சந்தை இருக்கிற இதுல பொருத்தமான இடம் எங்களை சொன்னா நாங்கள் இதுல இதை ஆதரிக்கிறோம்.
சரி
கட்சி பிரச்சனையே விடுங்க.
வந்து வர்ற இல்லை என்ன
பேருந்து இருக்க வராது. இது வந்து ஒரு ஊர்மனைக்கு இருக்க மாட்டா. நாங்க
இதால வரையலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை என்ன வழியா உங்களுக்கு இந்த ரோட் பார்க்க இந்தியா இருக்கு. இதே ஒரு சனிக்கிழமை 10 மணிக்கு நீங்க இந்த ரோட்டால வாங்குவோம், வரவே முடியாது. இதுல வெள்ளிக்கிழமை வழியா தான் அப்படி இருக்கு.
மீன் சந்தைக்கோ சந்தைக்கோ நடமாடையலாது.
ஆய்வு செய்யறா அவருக்கு நாளை தெரியுமே ஆய்வு செய்ய.
இல்லை, இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் இல்லை, இது ஆய்வு செய்ய வரையில்லை.
இல்ல, அவர் சும்மா பார்க்க வந்திருக்கீங்க, அதுல பிரச்சனை இல்லை. நீங்க விஷயத்தை விளங்கி கொள்ளுங்க.
என்னமே எனக்கு இந்த எழுத்து மூலமும் வரையில, ஒன்றும் வரையில்லை. அப்ப இன்றைக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, வந்து பாருங்க சந்தையோட கதைங்க எல்லாரும் அதுல வந்து நான் மற்றபடி இதுல நான் தீர்வு கொடுக்க வரையில்லை. அப்ப இல்லை ஒன்றுக்கு தானே நான் இதுல தீர்வு கொடுக்க ஆள் இல்லை, அதுக்கான அதிகாரிகள் இருக்கிறேன் சரியோ.
ஆனா அந்த
ஆனால் இதை நான் உங்கள்கிட்ட பிரச்சனையை கேட்டா தான் அங்க தீர்வுக்கு இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன்? அப்ப என்ன அடிப்படையில் நீங்கள் இந்த சந்தையை கட்டினீங்க? அதிகாரிகள் தான் கட்டினது. அப்ப இதுல எல்லாருமே சேர்ந்து தானே இல்ல உங்களை நீங்க அந்த கட்சி இந்த கட்சி சரி ஏதோ வகையிலேயே மக்களுக்கு நலன் தான் சேர்ந்து தான் செய்கிறீங்க ஏதோ வகையில.
ஒரு பட்டம் கட்டேன் கட்டேன்.
அப்ப இந்த சந்தையில பல முரண்பாடு இருக்குது. ஒன்றுக்கு இங்க என்ன 100க்கு 10 கழிக்கிறாங்களு ஒரு இது இருக்குது இங்க வட மாநிலத்துல, அதை தீர்த்து வைக்கணும், கழிச்சு கொண்டு இருக்கிறேன். வெகு விரைவில் அதை நிப்பாட்டுவேன். அதே நேரம் சந்தைக்கு வட்டி கொடுக்குறாங்க, மருதனாமட சந்தையெல்லாம் வட்டி சரியோ பாவம் சில சந்தையை விட்டுட்டு போறேன் இல்ல. அப்ப இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா அந்த வட்டியால இவ்வளவு பேர் இல்லாம போறாங்க, குடும்பம் சீரழிஞ்சு கொண்டு போகுது. அப்ப நான் இது வட்டிக்குள்ள சந்தையில வட்டி மீட்டர் வட்டி கொடுக்குறாங்க, இது எல்லாம் அவதானிச்சு கொண்டு இருக்கிறேன். எல்லாமே நீட்டாக்கி உங்களோட பிரச்சனையில இருக்கு மக்களுக்கு இதுல வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் முக்கியம். இந்த சந்தை இருந்தா நல்ல மக்களுக்கு நடக்குமா ஓகே, மக்களுக்கு அது நல்ல.
சர்ச்சைக்குரிய மதுபான உற்பத்தி உரிமம் குறித்து விவாதிக்க கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கூறிய குற்றச்சாட்டை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க நிராகரித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஒரு சிறப்புரிமை பிரச்சினையை எழுப்பிய பிரதியமைச்சர் அபேசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் கருத்துக்களால் தனது நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். பொது அதிகாரிகளாக முதலீட்டாளர்கள் மற்றும் சாத்தியமான முதலீடுகளில் ஆர்வமுள்ள தனிநபர்களை நாங்கள் தினமும் சந்திப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கூறிய கலந்துரையாடல் ஒருபோதும் நடக்கவில்லை. எனக்கு அப்படி ஒரு கடிதம் ஒருபோதும் கிடைக்கவில்லை. யூடியூப்பில் தோன்றும் விடயங்களை பிரபலப்படுத்த நாடாளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று உறுப்பினர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஒப்பந்தம் செய்வதை முடிவுக்கு கொண்டு வந்து வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே தான் அரசியலில் நுழைந்ததாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். இந்த கூற்றுக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பிரதி அமைச்சரின் கருத்துக்கள் தனிப்பட்ட அறிக்கையா அல்லது சிறப்புரிமை குழுவிற்கு அனுப்பப்பட வேண்டிய விஷயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தை விசாரிக்கவும் சிசிடிவி காட்சிகளை ஆராயவும் தொடர்புடைய கடிதத்தை மறுபரிசீலனை செய்யவும் நான் அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பிரதி அமைச்சர் தனிப்பட்ட அறிக்கைகளை வெளியிடுவதன் மூலம் பொறுப்புக்கூறலை தவிர்க்க கூடாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த வார தொடக்கத்தில் பிரதி அமைச்சர் அபேசிங்கவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திகவும் கிங்ஸ்பெரி கோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்து சர்ச்சைக்குரிய மதுபான உற்பத்தி உரிமம் குறித்து கலந்துரையாடுவதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.